Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். தீன் என்பது இஸ்லாத்தை நாம் தெளிவாக அறிந்து கொண்டு விளங்கி கொண்டு அதை மற்றவர்களுக்கும் எத்தி வைப்பது என்று நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் தெரிஞ்சுக்கிற விஷயத்தை மற்றவங்களுக்கு நாம் எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறது மூலமாக இறைவன் நமக்கு நிறைய நன்மைகளை வாரி வழங்குறான். அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் Insha Alla ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம சூரா ஜும்மாவை தமிழ் உச்சரிப்பில், அதாவது தமிழில் பார்க்க போகிறோம். குரானில் இருக்க ஆயத்துக்களையோ சூறாக்களையோ நாம் ஏதாவது ஒரு தேவைக்காகவோ ஏதாவது ஒரு நியத்துக்காகவோ ஓத வேண்டி வரலாம். அந்த மாதிரி நேரத்தில் அரபி தெரியாமல் இருக்கும்போது நமக்கு ஓதுறதுல சிரமம் ஏற்படும். அந்த மாதிரி அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் சூறாக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் சூரா ஜும்மாவை இந்த வீடியோவில் நாம் தமிழில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேறு சூறாக்கள் தமிழில் தேவைப்பட்டால் என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் போயிட்டு சூறாக்களில் போய் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய சூறாக்களை நான் தமிழில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Insha Alla தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க சூறாவை தமிழில் பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஷ் ஸமாவாத்தி வமா ஃபில் அர்லில் மலிக்கில் குத்தூசில் அஸீஸில் ஹக்கீம். ஹுவல்லதி பஅத ஃபில் உம்மீன ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஜக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ இன் கானு மின் கபுலு லஃபி லலாலிம் முபீன். வ ஆஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். ذَلِكَ ஃபல்லுல்லாஹி யூதீஹி மை யஷா வல்லாஹு துல் ஃபல்லில் அலீம். மதலுல்லதீன ஹும்மிலுத் தௌராத்த தும்ம லம் யஹ்மிலூஹா கமதலில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. பிஹ்ஸ மதலுல் கௌமில்லதீன கத்தபு பிஆயாத்தில்லாஹ் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். குல் யா அய்யுஹல்லதீன ஹாது இன் ஸஅம்தும் அன்னக்கும் அவ்லியாஉ லில்லாஹி மின் தூனின் நாசி ஃபத்தமன்னவுல் மௌத்த இன் குன்தும் சாதிகீன். வலா யத்தமன்னவ்னஹு அபதம் பிமா கத்தமத் ஐதீஹிம் வல்லாஹு அலீமும் பில்லாலிமீன். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் தும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாததி ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஅத்தி ஃபஸ்அவ் இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஃபஇதா குலியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஸிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபல்லில்லாஹி வத்குருல்லாஹ கதீரல் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். வ இதா ரஅவ் திஜாரத்தன் அவ் லஹ்வ நின்ஃபல்லு இலைஹா வதரகூக காயிமா. குல் மா இந்தல்லாஹி ஹைரும் மினல் லஹ்வி வ மினத் திஜாரத் வல்லாஹு ஹைருர் ராஜிகீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Insha Alla மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu.